யாரு? மூணு யாரு? அக்கம் பக்கம் நடப்பதை பற்றி அறிந்து கொண்டேனா?
அக்கம் பக்கம் அறிந்து கொண்டேன் நான்.
அழுகுரல் சத்தம் புலம்பல் கேட்டும் கவலைப்பட்டேனா? கவலைப்பட்டேனா? இனிமையாக எங்கும் பேச கற்றுக்கொண்டேனா?
இனிமையாக
எங்கும் பேச கற்றுக்கொண்டேனா? இன்பம் பொங்க கூடி பேசி சிரித்திருப்பேனா? கூடி பேசி சிரித்திருப்பேனா?
இது வந்து இது அவங்க எவ்வளோ அளவுன்னு கேட்பேன். அவங்க வந்து அவங்க டோக்கன் நம்பர் நான் இங்கே எழுதிட்டு அது எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை எழுதிப்பேன். இது வந்து வெயிட்டும் ஒருத்தவங்க வருவாங்க டோக்கன். இந்த மாதிரி புக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி புக் அதோட வெயிட்டு, பிரெத்து, சைஸ் அதெல்லாம் பற்றி எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொல்லணும்.
அவங்க டோக்கன் நம்பர் பேரண்ட்ஸ் தான் இது தந்துடணும்.
இப்போ வந்து ஒருத்தவங்க வருவாங்க, இதோடைய ஹைட் எவ்வளோன்னு கேட்பாங்க. அவங்க வந்து அதை தோராயமாக சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருந்தால் அது ஆன்சர் கரெக்ட், அவ்வளோதான்.
சொல்றேனா? இப்ப இவங்க வந்து இதுல இருந்து நம்ம பிரிச்சு எடுத்திருக்கோம்.
ஓகே.
அப்ப இவங்க வந்து இங்க இங்க ரெண்டு பேர் பிடிச்சிருங்க.
ஆமா.
பிடிப்பா இந்த பக்கம். பிடிச்சியா? சொல்லு, அந்த அக்கா சொல்லுப்பா.
ஆப்ரகாடாப்ரகா பூம்.
பூம் பிடிச்சிருங்க, இருங்க. ஒன்னாயிடுச்சா? அதுல இருந்து நம்ம பிரிச்சு எடுத்தோம். ஸோ மேஜிக் என்னமே என்னது, எல்லாத்துலயுமே ஒரு ட்ரிக் வச்சிருக்காங்க, சரியா?
சயின்ஸ்.
ஆனா அது பின்னாடி என்னது, சயின்ஸ் தான் இருக்கும்.
சயின்ஸ்.
அதுதான் நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்றது. இது என்ன பண்ணான்னு தெரியுதா? இது சேம் என்ன பண்ணனா, இங்க வந்து இப்படி வச்சுட்டேனா, இதை நான்
தூக்கி போட்டீங்க. மேம், நான் கிட்ட வந்துடுறேன் மேம்.
உட்காருங்கடா, உட்காருங்க.
பேசணும்ல, இப்படி பண்ணும்போது இங்க வந்து இது இப்படி உள்ள வருது.
ஆமா.
Shoulder, leg, eyes, head, stone.